ஸ்ரீ மாத்திரை நமக ஜெய் குருத்த ஜெய் குரு நமஸ்காரம் நான் கருவிலிருந்து வல்சலா பணிக்கர் பிரசன்ன ஜோதிடர் இன்னைக்கு நம்ம ஆடி மாத ராசி பலன்கள் விருச்சக ராசிக்கு எப்படி இருக்குன்னு பார்க்க போகிறோம் இந்த ஆடி மாதம் இல்லைனா பதினேழு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் இந்த மாதம் பிறக்குது இந்த மாதம் வந்து உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறக்கிறனால விருச்சக ராசியில இருக்கக்கூடிய அனுஷ நட்சத்திரக்காரர்கள் வந்து பரிகாரம் பண்ணிக்கணும் என்ன பரிகாரம் பண்ணனும் அப்படின்னா கன்றுடன் கூடிய அதாவது பசுமாட்டுக்கு வந்து ஜலம் கொடுக்கறது வைக்கப்புல் கொடுக்கறது தீவனம் கொடுக்கறது முக்கியமாக கோதுமை மாவில் வெள்ளம் கலந்து அதுக்கு குடிக்கிறதுக்கு கொடுங்க இதெல்லாம் வந்து ரொம்ப விசேஷம் இதனால என்னென்னா இந்த ஒரு ஆண்டு முழுவதுமே வந்து பணத்தட்டுப்பாடு அப்படிங்கிறது உங்களுக்கு இருக்காது அதே மாதிரி அகால மரணம் விபத்து கண்டங்கள்லாம் நிகழாமல் தடுக்கும் இந்த கா இது வந்து என்னென்னா கோவிலில் இருக்கக்கூடிய பசுமாடு கன்றுக்கு கொடுக்கலாம் அல்லது உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய தொழுவத்துக்கு போய் பசுவுக்கும் கண்ணுக்கும் இந்த தீவனங்கள் எல்லாத்தையும் நீங்கள் கொடுக்கலாம் இந்த ஆடி மாதம் உங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னா நிறைய வளர்ச்சிகள் இருக்குது பாதகமும் இருக்குது சாதகமும் இருக்குங்க நாலாம் இடத்துல ராகு இருக்கார் கோச்சாரத்தில் சனியும் செவ்வாயும் அதாவது ஜூலை மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதிக்கு மேலே உங்களுடைய ராசி அதிபதி பதினொன்றாம் இடத்துக்கு வராரு சனியோடைய பார்வையில் இருக்கார் நிறைய நன்மைகளும் இருக்குது அதே நேரத்தில் சண்டை சச்சரவுகள் வீண் வாக்குவாதங்களில் தவிர்க்கிறது நல்லது மன உளைச்சலும் இருக்குங்க ஏன் இப்படி சொல்கிறேன் அப்படின்னா அஷ்டமத்தில் அதாவது உங்களுக்கு வந்து சனி செவ்வாய் வந்து ஒரு மைனஸ் தான் நான் வந்து உண்மையை மட்டும்தான் சொல்லணும் அதனால மைனஸ் அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு நிறையவே இருக்கு ஏன் அப்படின்னா சனி செவ்வாயும் நல்லா இல்ல அஷ்டமத்தில் குருவும் சுக்கரனும் சேர்ந்துருக்கு ஏழு குடையவரும் அஷ்டமஸ்தானத்துக்கு போறாரு குருவும் சுக்கரனும் ரெண்டு கிரகங்களும் நல்ல சுப கிரகங்கள் முழு சுப கிரகங்கள் அதுவும் போய் அஷ்டமத்தில் மறையுது பத்தாவதுக்கு உங்கள் ராசி அதிபதிக்கு சனியோடைய பார்வை இருக்கு கேட்கவே வேணாம் பொதுவாகவே இந்த பன்னெண்டு ராசிகளில் ஆடி மாதம் ஆடி போயிரும் அப்படின்னு சொல்றது உங்கள் ராசிக்கு கொஞ்சோண்டு பொருந்தும் பட் ஆனால் அதெல்லாம் ஒதுக்கி வச்சிருங்க இந்த பதினொன்றுல வந்திருக்கக்கூடிய செவ்வாய் வந்து நிறைய லாபங்களை கொடுப்பாரு உங்களுடைய ராசி அதிபதி தான் அதனால் காசு பணம் அப்படிங்கிறது நீங்க நினைக்கக்கூடிய அந்த டைம்ல அது வந்துடும் நீங்க என்ன எஃபர்ட்ஸ் போடுறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி உங்களோட உழைப்பு நூறுவா இருந்துச்சு நூறு ஒரு உழைப்பை போடுறீங்க அப்படின்னா பத்தாயிர ரூபாய்க்கு ஒரு லட்ச ரூபாய்க்கு எதிர்பார்க்க கூடாது ஆனால் கட்டாயம் இரநூறுவா உங்களுக்கு உறுதியாக வந்துடும் இந்த மாதம் இந்த மாதம்தான் ஏன் அப்படின்னா சனியுடைய பார்வை இருக்குது அதனால வரும்போது ரொம்ப தாமதமாகவும் எதிர்பார்க்கும்போது அது கிடைக்காமையும் போகும் அதனால எதிர்பார்க்காம ஒரு விஷயத்த நீங்கள் செய்யும்போது மிகப்பெரிய லெவலில் அது உங்களுக்கு சக்ஸஸ் ஆகும் அஞ்சாம் இடத்துல இருக்கக்கூடிய சனி அதனால் அவர் இருக்கக்கூடிய இடம் ரொம்ப நல்லா இருக்குது ஸோ எதிர்பார்க்காம ஒரு விஷயத்தை செய்யும்போது அது நமக்கு அதிர்ஷ்டமாக மாறும் எதிர்பார்ப்போட ஒரு விஷயத்த செய்யும்போது அவர் ஏ மாத்த பார்ப்பாரு அதனால நீங்கள் எதிரே பார்க்காதீங்க பொதுவாகவே பெண்கள் இந்த வந்து விருச்சகராசியில் இருக்கக்கூடிய பெண்கள் வந்து குருவும் சுக்கரனும் சேரக்கூடிய மாதமாக இருக்கனால விருச்சக ராசியில் இருக்கக்கூடிய பெண்கள் பொதுவாகவே அதிகமாக வந்து முற்போக்கு சிந்தனை அது அவங்களுக்கு அதிகமாக இருக்கும் அதனால் அவங்க ரொம்ப ஃபோக்கஸ்டாக இருப்பாங்க என்ன விஷயத்தை வந்து அவங்க நிறைவேற்றணும் என்ன அவங்களுக்கு லட்சியமோ அதில் ரொம்ப ஃபோக்கஸ்டாக இருப்பாங்க அதை ஈஸியாகவும் அப்ரோச் அடைஞ்சிருவாங்க ஆனால் அதுக்காக எப்போவுமே நிறைய கெட்ட பேர் எடுப்பாங்க விருச்சக ராசிக்காரங்க கெட்ட பேர் எடுப்பாங்க அவங்க நல்ல நீங்கள் மற்றவங்களுக்கு நல்லது தான் சொல்லுவீங்க ஆனால் அது உங்களுடைய இயற்கையாக அல்லது விதியான்னு தெரியாமல் நிறைய பேர் இதை வந்து ஃபேஸ் பண்ணிகிட்டே இருப்பீங்க மு முக்கியமாக வந்து அனுஷ நட்சத்திரமும் கேட்ட நட்சத்திரமும் வந்து மனசில் என்ன பட்டுச்சோ அதை வந்து அப்படியே தெளிவாக ஃபில்ட்ரு இல்லாமல் நீங்கள் பேசுவீங்க ஃபில்ட்ரு போட்டு பேசுனா உங்களுக்கு பிரச்சனை இல்லை ஆனால் ஃபில்ட்ரு இல்லாமல் நீங்கள் பேசுகிறதுனால நீங்கள் பேசுகிறது அவங்களோட சார்பாக பேசும்ப பேசும்போது கூட அவங்க உங்களை தப்பாக தான் அவங்களோட நன்மைக்கு தான் நீங்கள் பேசிகிட்ருக்கீங்கிறத உங்களை யாருக்காக நீங்கள் இருக்கீங்களோ அவங்க புரிஞ்சிக்க மாட்டாங்க இதனால் உங்களுக்கு கெட்ட பேர் நான் எதுக்காக இவ்வளோ டீட்டெயிலாக பேசுகிறேன்னா இந்த மாதம் கொஞ்சம் அமைதியாக இருங்க அவ்வளோதான் நீங்கள் வந்து ஃபில்டர் போட்டுக்கோங்க ஃபில்டர் போடாதீங்க பேச்சை குறைச்சாலே போதுமானது அஷ்டமத்தில் குரு சுக்கரன் இருக்கும்போது பொதுவாகவே கெட்ட பேர் வர்றதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது அதனால் மன சங்கடங்களுக்கு ஆளாகாதீங்க பேசுகிறவங்க பேசுவாங்க அதாவது பேசுவார் பேசட்டும் தூற்றுவார் தூற்றட்டும் அப்படின்னு ஈஸியாக எடுத்துகிட்டு போயிட்டே இருக்க வேண்டியதான் ஃபோக்கஸ்டாக இருந்தீங்கன்னா நீங்கள் நினைக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாத்தையுமே சாதிச்சிடலாங்க ஆனால் சாதிக்கக்கூடிய மாதம் தான் இது திடீர்னு ஒரு அதிர்ஷ்டம் கூட கிடைக்கும் நீங்கள் எந்த அளவுக்கு எதிர்பார்க்காம ஒரு விஷயத்தை செய்கிறீங்களோ அது பல மடங்காக உங்களுக்கு திருப்பி வரும் புதையல் லாட்ரி அப்படின்னு சொல்லுவோம்ல அது வந்து மண்ணு கடியில் தோண்டியோ இல்லை நம்ம லாட்ரி டிக்கெட் வாங்கியோ இல்லை ஒரு விஷயத்தை எதிர்பார்த்துக்க மாட்டோம் திடீர்னு நமக்கு அது கிடச்சிரும் அது சர்ப்ரைஸாக இருக்கும் அது நமக்கு ரொம்ப ஆத்மார்த்தமான மகிழ்ச்சியும் கொடுத்துரும் அந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே இந்த மாதம் வரும் தொழில் ரீதியாக நிறைய மாற்றங்கள் இருக்குது ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துல நீங்கள் ஷிஃப்ட் பண்ணுறது இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்குது தொழிலில் நல்ல காசு பணம் லாபங்கள் சம்பாதிக்கக்கூடிய அமைப்புகள் இருக்குது ஒன்பதாம் இடத்துல புதனும் சூரியனும் இருக்கனால நிபுணத்துவ யோகம் இருக்குது உத்தியோகம் பார்க்குறவங்க டாப் ரொம்ப ரொம்ப சூப்பர் இந்த மாதம் வந்து உங்களுடைய ஆஃபீஸில் நீங்கள் உத்தியோகம் பார்க்கக்கூடிய இடத்துல நல்ல இது சேலரி இன்க்ரிமெண்ட்டு உங்களுக்கு பாராட்டுகள் அங்கீகாரம் ப்ரொமோஷன் இது எல்லாம் கட்டாயம் உங்களுக்கு உண்டு உங்களுக்குன்னு ஒரு ரெகக்னைசன் நீங்கள் கேட்க விஷயங்கள் எல்லாமே கிடைக்கிறது உத்தியோகத்தில் நல்ல வளர்ச்சி அடைகிறது நிறைய பேருக்கு வேலை புது வேலை கிடைக்கும் இவ்வளோ நாள வேலை இல்லாமல் இருக்கவங்கெல்லாம் நல்ல வேலையில் போய் செட்டில் ஆகக்கூடிய அமைப்புகள் இருக்கு ஒரு சிலருக்கு இந்த கவர்மெண்ட் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்லாம் நல்ல கவர்மெண்ட் சம்பந்தப்பட்ட மின்ஸ் எக்ஸாம்ஸ் எழுதிட்டு இருக்கவங்களுக்குலாம் ஒரு நல்ல ரிசல்ட் வரதுக்குண்டான அமைப்புகள் இருக்கு அதே மாதிரி வண்டி வாகனங்களில் போகும்போது ரொம்ப ரொம்ப கவனமாக இருங்க நாலாம் இடத்துல ராகு இருக்கு அவுட் சைடில் வீடு இருக்கவங்களுக்குலாம் வந்து ரொம்ப கவனமாக இருக்கணும் ஏன் அப்படின்னா நாலாம் இடத்துல ராகு வருது இப்போ பதினொன்னில் வந்து உங்களுக்கு செவ்வாயும் சனி ஐந்தாம் இடத்துலேருந்து ஒருவரை ஒருவர் பார்க்கறதுனால வீட்டில் வந்து விஷ ஜந்துக்கள் வரது கொண்டாடு அமைப்புகள் இருக்கு கவனமாக இருந்துக்கணும் அதே மாதிரி பாதுகாப்போடும் எச்சரிக்கையோடும் இருந்தாலே போதுமானது குரு சுக்கரனு அஷ்டமத்தில் சேரும்போது திடீர்னு ஒரு இன்சூரன்ஸ் போ ஆகி உங்களுக்கு வரலாம் எதிர்பாராத வகையில் பணங்காசுகள் வரலாம் அதே நேரத்தில் பேரும் கெட்ட பேராகவும் இதெல்லாம் மனசில் போட்டு கன்ஃபியூஸ் பண்ணிக்காதீங்க ஆட்டோமேட்டிக்காகவே நீங்கள் நினைக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே நிறைவேறும் அதுக்குண்டான திறமையும் இருக்கு உழைப்பும் உங்ககிட்ட இருக்கு அதனால எந்த ஒரு விஷயமும் உங்களுக்கு தடையாக இருக்காது தொழில காசு பணம் வரலையா அல்லது காரியங்கள் எதுவுமே வந்து தடைபடுதா எல்லா காரியங்கள் எடுத்தாலும் அது ஃபெயிலியர் ஆகுதா அப்படின்னா சித்தி விநாயகர் ஆலயம் சென்று தேங்காய் எண்ணெயில் வெள்ளெருக்கு திரி போட்டு வேண்டிட்டு வாங்க ரெண்டு நாள் ஒன்று வந்து பார்த்திங்கன்னா செவ்வாய்க்கிழமை யமகண்ட நேரம் இன்னொன்று ஞாயிற்றுக்கிழமை யமகண்ட நேரம் இந்த ரெண்டு நாள் யமகண்ட நேரத்தை தேர்ந்தெடுத்து அதில் தேங்காய் எண்ணெயில் ரெண்டு தீபம் திரி வந்து வெள்ளிற்கு திரியில் போடணும் ஊற வச்சு அதுக்கு நூல் சுற்றிலாம் போடுங்க அப்போ தான் எரியும் இதை வந்து வழிபாடு பண்ணும்போது உங்களுக்கு எந்த விதமான காரியங்கள் இருக்கு தடைப்பட்டாலும் அந்த காரியங்கள் தடையெல்லாம் நீங்கி காரியங்கள் சித்தியாகும் காரிய சித்தியாகணுன்னா சித்தி விநாயகர் வழிபாடு தான் ரொம்ப ரொம்ப உத்தமம் குலதெய்வ வழிபாடு பண்ணுங்கள் சில பேருக்கு வந்து இந்த மாதம் வந்து திடீரெனு வந்து புத்திர பாக்கியம் கிடைக்கிறதுக்குண்டான அமைப்புகள் இருக்கு அதே மாதிரி பேச்சுவார்த்தைகள் நல்ல காரியங்கள் சுப நிகழ்வு தொடங்குறதுக்கு பேச்சுவார்த்தைகள்லாம் இந்த மாதம் ஆரம்பிக்க அமைப்புகள் இருக்கு ஆனால் நல்ல மாதம் தான் கவலைப்பட வேண்டாம் பொதுவாகவே ஒரு வாய்ப்புகள் வருது அப்படின்னா ஆடி மாதம் செஞ்ச ஆடி போயிடுவேன் அப்படிங்கிற அந்த கான்செப்டை விட்டுருங்க ஆடியில் செஞ்சால் தான் அதனால ஒரு வாய்ப்பு வருதுன்னா கப்புனு பிடிச்சு அதை செய்ய ஆரம்பிச்சிருங்க நல்ல வளர்ச்சியாகும் பொருளாதார ரீதியாக நிறைய உயர்வுகள் இருக்கு அரசாங்கத்தில் இருக்கவங்களுக்கும் சரி அரசியல்வாதிகளை இருந்தாலும் சரி நல்ல மாற்றங்களும் முன்னேற்றங்களும் இருக்கும் ஒவ்வொரு நாளும் உங்களுக்கு புகழும் சரி மக்களுடைய ஆதரவும் நல்லா வளர்ந்துக்கிட்டு இருக்கும் விருச்சக ராசியை பொறுத்த வரைக்கும் பொருளாதார ரீதியாக நிறைய உயர்வுகள் இருக்கு அஷ்டமாதி அஷ்டமாதிபதி வந்து உங்களுக்கு ஒன்பதாம் இடத்துல இருக்கிறதுனால ஏழு குடையவர் கலத்திர ஸ்தானாதிபதி அஷ்டமத்தில் போகிறதுனாலையும் லைஃப்ல பார்ட்னர் கூட சண்டை வரும் கணவனாக இருந்தால் மனைவியும் மனைவியாக இருந்தால் கணவனும் ஒருவரை ஒருவர் அனுசரித்து செல்லக்கூடியது ரொம்ப ரொம்ப முக்கியமானது தயவு செய்து அட்ஜஸ்ட் பண்ணி வாழுங்க இல்லைனா சண்டை சச்சரவுகளாகி பிரிவினைக்கு அது வழிவகுக்கும் இந்த மாதத்தில் வந்து பிரிவினை வருது அப்படின்னா அது ஜவ்வு மாதிரி இழுத்துட்டு போயிடும் அதனால் ரொம்ப ரொம்ப ஜாக்கிரதையாக இருங்க விநாயகர் வழிபாடு பண்ணிக்கோங்க குலதெய்வ வழிபாடு பண்ணிக்கோங்க நல்ல முன்னேறக்கூடிய அமைப்புகள் தான் இருக்குது படிக்கக்கூடிய குழந்தைகளுக்கெல்லாம் படிப்பில் நல்ல ஆர்வம் அதே மாதிரி நல்ல மார்க் எடுக்கிறது இந்த மாதிரி அமைப்புகள் இருக்குது உயர்கல்வியெலாம் இது நல்ல சூப்பரான டைமு படிக்கக்கூடிய குழந்தைகள் நல்ல படிப்பில் நல்ல மாற்றங்களும் நல்ல வளர்ச்சிகளையும் அடைவாங்க பொது பொதுவாகவே வந்து இந்த மாதம் வந்து நல்ல இறை வழிபாடு பண்ணிக்கிறது வந்து உங்களுக்கு ஆத்மார்த்தமான நன்மைகள் நிறையா கிடைக்கும் ஆத்ம ரீதியாக வந்து உங்களுக்கு நிம்மதி அப்படிங்கிறது கிடைக்கும் நல்ல தூக்கமின்மை நிறைய பேர்த்துக்கு தூக்கம் இல்லாமல் இருக்கிறவங்களுக்கெல்லாம் நல்ல தூக்கம் வரதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது பொதுவாக ராசிக்கு பொருளாதார ரீதியாக நிறைய மாற்றங்கள் உயர்வுகள் நல்லதெல்லாம் நடக்கப்போகுது இதில் ஏதாவது சந்தேகங்கள் இருக்குது அப்படின்னா கமெண்ட்ஸில் கேளுங்கள் நான் கண்டிப்பாக ஆன்சர் பண்ணுறேன் நம்மளுடைய சேனலை லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நன்றி வணக்கம்